அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம கேட்கக்கூடிய நாஞ்சில் நாடன் அவர்களுடைய கதை இடலாக்குடி ராசா. ஒரு மன வளர்ச்சி குன்றிய ஒரு நபரை பற்றியான கதை இது. அந்த நபர் பேரு தான் இடலாக்குடி ராசா. இடலாக்குடி ராசா அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு இலக்காரம்தான். வெள்ளாட்டு மறிய பார்த்த மாதிரி வாயால அப்படின்னு ஒலி எழுப்பி மருட்டுற விளையாட்டு. சிலருக்கோ வண்ணாக்குடி கழுதிய கண்ட மாதிரி, சிலருக்கோ காலில் அடிபட்டு தத்தி தத்தி தாண்டும் பெட்ட கழுதிய கண்ட மாதிரி ஒரு பரிதாபம். ஆனா ராசா ஆள் நல்லா வாட்ட சாட்டமா, நெடுநெடுன்னு நல்லா ஒசரமா, கிட்டத்தட்ட 5.75 அடி உயரம் இருப்பான். காலில் செருப்பு கூட இல்லாம நடப்பான். நல்லா கருமருது பலகை போல விரிஞ்ச மார்பும் முதுகும், என்னைக்கு பார்த்தாலுமே 40 வயசுக்கு மேல சொல்ல முடியாத மாதிரி ஒரு உடல். கண்கள்லயே பேசுற ஒரு மனம், பேச்சுல ஒரு வெடுக்கு அப்படின்னு இருக்கும். பேர்ல தான் இடலாக்குடி இருந்தாலும் அங்கதான் அவன் தங்குறானா அப்படின்னு பார்த்தா இல்ல. அவனுக்கு வீடு இருக்கா, பெண்டு பிள்ளைகள், உற்றார் உறவினர்னு யாராவது இருக்காங்களா? யாருமே இது வரைக்கும் கண்டுபிடிக்க முயன்றதே இல்லை. எப்போதாவது திடீர்னு அந்த ஊருக்குள்ள வருவான். அறையில கிழிசல் இல்லாத பட்டக்கரை வேட்டி, தோல்ல ஒரு ஈரல துவர்த்து, இடது கையில நரைத்து போன ஒரு காசி கயிறு, குளிச்சுட்டு கோயிலுக்கு போன அடையாளமா காதுல ஒரு பொன்னரளி இல்லாட்டி செவ்வரளி, திருநீரு பட்டை, மஞ்சள் காப்பு கீற்று, இப்படித்தான் வருவா. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு சாமானை எடுக்க போற மாதிரி விர்ருன்னு ஒரு நடை. ஒரு 11 மணி முற்பகலுக்கோ இல்லை பிற்பகல் 3 மணிக்கோ இரவு 8 மணிக்கோ அப்படின்னு எந்த அட்டவணையும் இல்லாம 2-3 முறை ஒரு கிழமையில ஊருக்கு வருவான். மனசுல தோன்றுன அப்படி ஏதாவது தோணுமோ என்னமோ, யார் வீட்டு தெரு படிப்புறையாவது ஏறி வட்ட சமணம் போட்டு உக்காந்துக்குவான். துண்டால முகத்தை ஒரு முறை தொடச்சிக்கிட்டு ஒரு வளையத்தின் நெளிவு சுழிவில்லாம நேர்கோட்டு கோணங்களை வெடுக்கு வெடுக்குன்னு காக்காய போல தலையை திருப்பி சுத்தி முத்தும் பாப்பா. யார் கவனத்திலாவது பட்டா சரி, படாட்டி எக்கா ஏ அக்கா ராசா வந்திருக்கேன் அப்படின்னு 2 முறை கூப்பிடுவா. இல்லாட்டி ஏ பெரியமா பெரியமோ என்ன அணக்கத்தை காணோம், ஏ பெரியமோ அப்படின்னு ஒரு கூப்பாடு. இன்னாருக்கு இன்ன முறைன்னு தான் ஒரு வரமுறை கிடையாது. எல்லாருமே அவனை விட வயசுல பெரியவங்க அப்படிங்கிற அனுமான முறை தான். ஆனா எந்த வீட்டிலையுமே ஆண்கள் அவன் கூப்பிடுறதே இல்லை. சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ள இருந்து அக்காவோ பெரியம்மாவோ எட்டி பார்ப்பாங்க. என்ன ராசா இந்த வேளா வெயில்ல எங்காச்சும் போயிட்டு வர?
யாரு ராசாவையா கேட்க? காலம்பர நாவக்காடு நம்ம அத்தனுக்கு கைய இளைய குட்டியை கட்டி கொடுத்துருக்குல்ல ஆவுடையம்ம. எட்டி பார்த்து ரொம்ப நாளாச்சு. பிள்ளை என்ன நினச்சிக்கிடும், நம்மளை தேடாதா? ஒரு நட இன்னா திரு இரு காப்பி குடிச்சிட்டு போலாம்னா ராசாக்கு குறைச்சலுல்லா, கொண்டாங்கொடுத்த வீட்டில் காப்பி குடி கொள்ளாமா. அவன் அடுக்கலைக்கு போனா ராசா வண்டியை விட்டுட்ட, அக்காளை பார்த்து ரொம்ப நாளாச்சுல்ல. ஆஹா என்ன ஆஹா பேசிக்கிட்டே நிக்க, விடிஞ்சாப்புல இருந்து ஒன்றும் குடிக்காம அலைஞ்சு வந்திருக்கேன், பசிக்காதா? இன்னா இரி எல்லாம் உன் அதிகாரம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சளா படுத்த ஒரு வாழையில துண்டு அதை சுருளை நீக்கி ராசா விரிச்சு பிடிக்க, அந்த அக்கா கல் சட்டியில பிழிஞ்சு கொண்டு வந்திருந்த பழைய சோத்தை கையால அள்ளி அள்ளி வைப்பாங்க. ஒரு முழு வேலைக்காரன் திருப்தியா சாப்பிட்ற அளவுக்கு. அதுக்கு மேல கொடியடுப்புல மண்பானையில எப்போதும் அணந்து நுரைச்சிக்கிட்டு இருக்கிற பழங்கறியில 2-3 சிரட்டை அகப்ப பழஞ்சி தண்ணியும் கொண்டு வைப்பா. எதையோ நினச்சிக்கிட்டு, ஏக்கா ஏ அக்கா என்ன ஏன் போட்டு தொண்டையை தீட்டுக, 2 உப்பு பரல் தரப்படாதா? வீட்டில் எளவு உப்புக்குமா பஞ்சம், கறி முடிஞ்சு போவா. அட மறந்து போச்சப்பா, மிளகா வேணுமா கொண்டா. விரல்களை விரிச்சு நல்லா முழு உருண்டையா உருட்டி ராசா பழையதை சாப்பிட்றத பார்த்தா 2 கவலம் நமக்கும் தரமாட்டானா அப்படின்னு இருக்கும். நறுக்கு நறுக்குன்னு அந்த பச்சை மிளகாயை கடுக்கில நாவலா எச்சி ஊறும். வள்ளிசா ஒரு பருக்க மிச்சமில்லாம சாப்பிட்டு முடிப்பான். என்ன போருமா? போரும் போரும், ராசாக்கு வயிறு நிறைஞ்சாச்சு. தண்ணீர் விட்டு கையை கழுவுவான், சாப்பிட்ட இடத்த துடைப்பான். அப்போ ராசா வரட்டா? என்ன அதுக்குள்ள புறப்பட்டாச்சா? அப்ப ராசா வண்டியை விட்டுறட்டா? ஏக்கா ராசா வண்டியை விட்டுருக்கேன், பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கோ, என்ன வண்டியை விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விரீர்னு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிருவான். எங்க வந்தா எங்க போறான் யாருக்குமே தெரியாது. அந்த ஊர்ல தெருப்படிப்புறம் உள்ள எல்லா வீட்டுலேயும் இந்த அதிகாரம்தான். அந்த வீட்டில் பழசு இல்லாட்டியும் கூட அடுத்த வீட்டுக்காரியோ எதிர்த்த வீட்டுக்காரியோ அவன் உட்காந்துருக்கிற இடத்துக்கே கொண்டு வந்து அமுது படைப்பாங்க. பெரும்பாலும் ராசா சாப்பிட்ற வர்ற நேரத்தில் ஆண்கள் வீட்டில் இருக்கிறது இல்லை. இருந்தாலுமே அவனோட அதிகாரத்தை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு அலட்சியோ அல்லது ஒரு இலக்காரம் குறுஞ்சிரிப்போட விட்டுருவாங்க. சிலருக்கு மட்டும் அவங்க கூட விளையாடலான்னு தோணும். என்ன ராசா அதிகாரம் தூள் பறக்கு, இஞ்ச என்ன அறுத்தரிச்சு கொண்டு வந்தா போட்டிருக்க? யாரு சித்தப்பாவா? ராசாக்கு பசிக்கல, பசிச்சா அது கொள்ளாண்ட. அப்ப ராசாக்கு சாப்பாடு இல்லையா? ராசா வண்டியை விட்டுறட்டா? வண்டியை விட்டுருவேன் அப்படின்னு குரல்ல ஒரு ஏமாற்றம் தொனிக்கும். அந்த ஏமாற்றம் அப்படியே நம்ம குடலையெல்லாம் சுண்டி இழுக்கும். தொண்டையெல்லாம் ஏதோ அடைக்கிற மாதிரி இருக்கு. அட இருப்பா, சொரணையில சூடு கூடுன்னு வந்தா ஏவுல ராசாவுக்கு என்னமா குடு.
ஆமா, உங்களுக்கு அவங்கிட்ட என்ன பரியாசம், சவ இப்படி ஒரு புறவி கடவுள் படைச்சு விட்டுட்டான் அப்படின்னு சொல்லும் போதே அந்த சித்திக்கு கண்ணில் கண்ணீர் முட்டும். ராசாவோட வரத்தும் போக்கும் எந்த வித முன்னறிப்பும் இல்லாம நடக்கும். தொடர்ந்து மாதிரி சில வாரம் கண்மறைவா போயிருவான். அட ராசாவை எங்க கொஞ்ச நாளா காணவே இல்லை அப்படின்னு சில தாய் வயிறுக முணங்கும். நாள் கிழமையில அவன் நினப்பு வரும். மூதி வரச்சிலெல்லாம் புளிச்சது பழையது குடிச்சிட்டு போகு, ஒரு விசேஷ நாளுன்னா வரப்படாதா, சவ எங்களை சுத்திட்டு திரியோ அப்படின்னு அந்த பெருசுகள்லாம் அங்கலாய்க்கும். இதெல்லாம் அவனுக்கு எட்டுமோ எட்டாதோ 2-3 நாள்ல திடீர்னு ஊருக்குள்ள வருவான். ராசா ஒன்றும் கிறுக்கனெல்லாம் கிடையாது. எந்த வயசுல அவனோட மன வளர்ச்சி நின்று போச்சு அப்படின்னு தெரியாது. ஆனா யாருக்கும் எந்த விதத்திலையும் ஒரு தொந்தரவோ இம்சையோ செஞ்ச மாதிரி தகவலே கிடையாது. யாரையும் எதையும் கவனிக்காத ஒரு நிமிர்ந்த நட. எதுவுமே அவனோட வேகத்துக்கு முன்னாடி குறுக்கிட முடியாது. குறுக்கிட்டாலும் அவன் எதையுமே பொருட்படுத்துறதே இல்லை. சில சமயம் அவன் சாப்பிடும்போது சின்ன குழந்தைங்க சுத்தி நின்று வேடிக்கை பார்க்கும். ஒன்று மற்றதை அவன் முன்னாடி தள்ளிவிடு, ஏ அப்படின்னு ஒரு கத்து கத்து. அவன் நடக்கையில பின்னால இருந்து ஏ இடலாக்குடி ராசா அப்படின்னு கூச்சலிட்டு பின்னாடியே தொடர்ந்து வருவாங்க. யாராவது வயசானவங்க வந்து ஏ என்னடா அவங்கிட்ட என்னடா வம்பளத்துட்டு இருக்கீங்க போகல அப்படின்னு அதட்டி விட்டாத்தா உண்டு. ராசாவோட கண் இதையெல்லாம் பார்க்குமே தவிர ஆனா அந்த பிள்ளைகளை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். வடக்கு தெரு மூளை வீட்டு வன்னிய பெருமாள் வீட்டில் அன்னைக்கு திருமணம். மூத்த மகளுக்கு மாப்பிள்ளை செண்பகராமம்புதூர். திருமணம் முடிஞ்சு பந்தி நடந்துகிட்டு இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த ஊர் இருக்கிற இளம் பிள்ளைகள் எல்லாரும் நின்று சாப்பாடு விளம்பிட்டு இருந்தாங்க. பகல் 12 மணி இருக்கும். அப்போ எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்க மட்டும் விளம்பின பசங்க மட்டும் சாப்பிட்றதுக்காக நின்றுருக்காங்க. அவங்களுக்கு விளம்பரக்காக ஏற்கனவே சாப்பிட்டு இருந்த 5 பசங்க நின்றுட்டு இருக்காங்க. எப்பவுமே இந்த பந்தி ஏக கூச்சலும் கும்மாளமா இருக்கும். உடல் வருத்தம் பாராம முன்னாடி நான் ராத்திரி தொட்டு வேலை செஞ்சவங்க, சீமாம் வீட்டு சீராள முதல் கூரை வீட்டு குமரன் வர எல்லாருமே நின்று இந்த வேலையை பார்த்துருப்பாங்க. அதனால இந்த பந்தியில என்ன நடந்தாலுமே கல்யாண வீட்டுக்காரங்களும் சரி யாரும் முகம் சுளிக்கிறதும் இல்லை, மாறா ஒரு மன நிறைவோட நின்று பார்த்து சிரிச்சுட்டு போவாங்க. அன்னைக்கு இடலாக்குடி ராசா எங்கேயோ போயிட்டு விர்ருன்னு சப்பாத்து கழுங்க தாண்டி வடக்கு தெரு மூலையில ஏறுனா. இனிமேல் யாராவது சாப்பிட பாக்கி இருக்காங்களா அப்படின்னு பார்க்க பந்தலை விட்டு தெருவுக்கு வந்த பெண்ணோட தம்பி பார்வையில பட்டா, ஏ ராசா வா வா வா, நல்ல சமயத்துல தான் வந்திருக்க அப்படின்னு கூட்டிட்டு போய் கையோட கூட்டு போய் ஆக்கு பொறையில நிறுத்துனா. கையை கழுவி சாப்பிட உக்காரும் போது அந்த இளைஞர் கூட்டமெல்லாம் ராசாவை உற்சாகமா வரவேற்று, ஏ ராசா வா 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 அப்படின்னு வரவேற்றுது. பந்திப்பாய் விரிச்சு எதிரெதிரா 2 வரிசையில உக்காந்தாங்க.
அதுல தென்னை இலை நிற ஒட்டிய வரிசையில நடுவுல இடலாக்குடி ராசா. அவன் முகத்துல ஒரு பரவச கொந்தளம். நீல நீளமா தளவாழ இலை, ஏந்திய கைகள்ல எவர் சில்வர் மூக்கன்ல இருந்து தண்ணி தண்ணி தொளிச்சு இலைய தொடச்சி விளம்ப நின்ன 5 பசங்க முகத்திலையும் குறும்போட தெரிப்பு. உப்பு பரல் வந்துச்சு, துவட்டல் வந்துச்சு, தயிர் கிச்சடி வந்துச்சு, அவியல் வந்துச்சு, எரிசேரி வந்துச்சு. வந்தவனெல்லாம் ராசாவோட இலைய மட்டும் விட்டுட்டு விளம்பிட்டு போறான். பரபிரம்மமா ராசா இடமும் வளமுமா பாக்குறான். நடந்ததை கவனிச்ச எல்லார் மூஞ்சிலையும் பிதுங்கி நிக்கிற சிரிப்பு, எப்ப வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு தெரிப்பு. கறி வகைகள்லாம் வச்சு முடிச்சு பப்படம் போட்டு ஏந்தங்காய் உப்பேரி வச்சு போயிட்டே இருக்காங்க. ஒரு காது வச்ச செப்பு நிலவாயில சாதம் எடுத்துட்டு பித்தளை கோர்வையில பறிச்சு இலை இலையா வச்சுக்கிட்டு போனா ஒருத்த. தன்னோட இலையை தாண்டி போனதும் இடலாக்குடி ராசா விழிச்சான். என்னே ஏனே ராசாக்கு போடாம போறியே. அவன் எதுவுமே பேசாம சிரிப்பை அடக்கிட்டு போறான். அடுத்து சிரிப்பை அடக்கிட்டே பருப்பு ஊத்துறவன் வர்றான். என்ன ராசாக்கு வயிறு பசிக்கலா? அவனும் ஊத்தல. பருப்புக்கு பின்னாடி நெய்யும் வந்துச்சு. ராசாவோட மூஞ்சியில ஒரு பதபதப்பு. ஏனே என்ன எனக்கு இல்லையா, அப்ப நான் வண்டியை விட்டுருட்டா? இதுக்காகவே காத்துட்டு இருந்தது போல சோன்னு ஒரே சிரிப்பு. ஒரே சமயத்துல புட்டி தெரிச்ச அலைக மாதிரி சிரிப்பு சத்தம். பந்தல்ல கூரைய கிளப்பிக்கிட்டு எக்கால ஓசை. ராசாவோட கண்ணில் ஒரு சோகம். அப்போ நான் வண்டியை விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லு நனைஞ்சு வந்துச்சு. திடீர்னு சிரிப்பெல்லாம் நின்றுச்சு. விரீர்னு ராசா எந்திரிச்சான். எப்பயும் போல வேகமா நடைய கட்டி அந்த பந்தியை விட்டு வெளியே போயிட்டான். அதுக்கப்புறம் யாருக்குமே சாப்பிட பிடிக்கல. ரொம்ப அழகாக ஒரு மன முதிர்ச்சி இல்லாத ஒரு மனிதரை பற்றியான கதை. வாழ்க்கையில யாரையெல்லாம் நம்ம கண்டுக்காம போவோமோ அவர்களையெல்லாம் கதாபாத்திரமாக எடுத்து ரொம்ப அழகாக இவருடைய சிறுகதைகளில் வெளிப்படுத்தியிருப்பார். வாசித்து பாருங்கள். நாஞ்சில் நாடனுடைய ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு வாசம் தனித்துவமாக வீசும். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.